என் உள்ளத்தில் ஓவியமாய் நிலைத்துவிட்ட என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, வணக்கம். சமூக நீதி காவலர் டாக்டர் கலைஞர் அவர்கள் நாதியற்று கிடந்த சமூக நீதியினை நாட்டத்தோடு காக்க வந்த நாயகரே, சமமாய் இல்லாத சமூக நீதியினை சமமாய் மாற்றிய சரித்திர சூரியரே, சாதிய கொடுமைகளை சாகடித்த சந்திரரே, சமத்துவ புறமமைத்த சமூக நீதி காவலரே, பெண்ணுக்கும் கல்வி சமமென முழங்கினார். கல்வியில் முன்னேற பல திட்டங்களை தீட்டினார். அனைவரும் இங்கே சமம்தான் என்றார். பெண்ணிற்கும் சொத்தில் பங்குள்ளது என்றார். அம்மாவின் கருவறையில் தோன்றிய நாம் சமம்தானே, அம்மனின் கருவறையில் அனைவரும் பூசை செய்வது சரிதானே என்றார். ஆம், அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் என அவர் துடை துடித்தார். அந்த திட்டத்தை, அந்த கனவை அவர் ரத்தத்தின் உயிராய் இருந்து அதை நிறைவேற்றி முடித்தார். இவர் இத்தகைய சமூக நீதி காக்க எழுந்த சூரியன் தான் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள், திமுக டாக்டர் கலைஞர் அவர்கள். திண்டாடும் குடும்பங்களை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்ல கரம் கொடுத்து தூக்கிய காவலர் தான் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும். ஆம், வெள்ளத்தால் அழியாது, வெந்தனால் வேகாது, அள்ளத்தான் குறையாது, கொள்ளத்தான் முடியாது, கள்ளத்தார் எவளாலும் களவாட முடியாதது அந்த கல்வி. அந்த கல்வியின் மூலமாக சமூகத்தில் மாற்றம் பெறுவதற்கு மாவட்டம் தோறும் அரசு கலை கல்லூரிகளையும் பாவேந்தர் பாரதிதாசன், மனோன்மணியம் பெண் சுந்தரனார் பல்கலைக்கழகங்களை தோற்றுவித்து அடிப்படை மக்களின் பிள்ளைகள் எல்லாம் மருத்துவர்களாக, வழக்கறிஞர்களாக, பேராசிரியர்களாக, உயர் அதிகாரிகளாக உயர்வதற்கு கல்வியிலே சமநீதி வழங்கிய சரித்திர தங்க மகன் தான் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். மாடு மாடாய் உழைக்கலாம், மனிதன் மாடாய் உழைக்க கூடாது என்று கைரிக்ஷா முறையை தடை செய்த தங்க மகன் தான் டாக்டர் கலைஞர் அவர்கள் என்பதனை இந்த அவையில் உங்களிடம் உரக்க கூறிக்கொள்கிறேன். இந்த சாதியின் அடிப்படையில் நீ இந்த சாதி என்பதால் அவர்களுக்கு மறுக்கப்பட்ட கல்வி, உரிமை, மருத்துவத்தை எல்லாம் இதே சாதியால் இந்த கல்வியையும் இந்த உரிமையையும் இந்த அனைத்து தகுதிகளையும் நீங்கள் பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக இடஒதுக்கீடுகளை வழங்கி கல்வியில் சாதி வாரியாக இடஒதுக்கீடு வழங்கி ஒவ்வொருவரும் கல்வித்துறையில் முன்னேற்றுவதற்காக மாபெரும் பங்காற்றினார். பெண்கள் என்பவள் கட்டிலறைக்கும் சமையலறைக்கும் ரன்களிடத்தே ரணமாகி போனவள் என்ற காலத்தினை கடந்து பெண்கள் இன்று சந்திக்காத துறையும் இல்லை, சாதிக்காத துறையும் இல்லை என்பதனை நிறைவேற்றும் வண்ணம் அரசு பணி அரசு பணிகளில் முப்பது சதவீத இடஒதுக்கீடு தந்தார். அழகழகாய் உழுது அற்புதமாய் பயிரிட்டு வேளாண் பொருட்களை உரிய விலைக்கு விற்க முடியாமல் கோமணத்திற்கு வழி இல்லாமல் இருந்த உழவர் விற்பனை செய்ய உழவர் சந்தை அமைத்து கோமணத்தில் இருந்த பட்டாடை கோமணத்தில் இருந்த உழவர்களை பட்டாடை உடுத்த செய்த முத்தமிழறிஞர் தான் சமூக நீதி காக்க இருந்த சூரியன், சமூக நீதி காக்க இருந்த மறையாவுரிய சூரியன் என்பதை கூறிக்கொண்டு நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.